கர்த்தருடைய பெரிதான நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கலாம். எந்த அடிப்படையில் இன்னைக்கு தியானிக்கலாம் என்று பார்க்கும் பொழுது, நான் ஏன் மீட்கப்பட வேண்டும் அந்த தலைப்பில் நாம் தியானிக்கலாம். நான் ஏன் மீட்கப்பட வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் தான் நல்லா இருக்கேன்னா எதுக்கு நான் மீட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? ஒரு காலத்தில் மீட்கப்படுதல் அப்படின்னா என்ன அப்படி பார்க்கும்பொழுது, ஒரு காலத்தில் ஜமீன்தாருடைய ஆட்சி காலம் இருந்தது. அவர்களுக்கு கீழாக அநேக மக்கள் அடிமைகளாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ராஜாக்கள் காலத்தில் அந்த அடிமையாக பிடித்து போன மக்கள் அவரிடத்துல அடிமையாக கொத்தடிமையாக வேலை செய்கிற ஒரு நிலைமை இருந்தது. அதுபோல் ஒரு நாடு இன்னொரு நாடுகளை அடிமைப்படுத்தி இருக்கிற ஒரு நிலைமை காணப்பட்டது. ஆனால் இப்போ எல்லாமே அதெல்லாம் மாறி போய் மக்கள் ஆட்சி செய்கிற ம நாடுகள் சுதந்திரம் பெற்று மக்களுடைய ஆட்சி முறை இங்கே இருக்கிறதை நாம் பார்க்க முடியுது. அப்போது இப்போ வந்து எந்த ஒரு அடிமைத்தனமே இல்லையே, நம்ம நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கிறோம். இப்போ டெய்லி லைஃப் எடுத்துக்கலாம். எனக்கு நல்ல ஒரு வேலை இருக்குது, நல்ல ஃபேமிலி இருக்குது, ஒரு நல்லா சம் நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல ஒரு லைஃப் நான் வாழ்கிறேன் இல்லையா? அதனால் நான் எங்கேயுமே ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆகலை, நான் நல்லா இருக்கிறேன். இப்போது சரி, ஒரு ஏழை மக்கள் எடுத்தாலும் அவங்களும் கொஞ்சம் கஷ்டப்படாலும் நல்லா இருக்காங்க. இப்போ எல்லா மனுஷனுமே ஜஸ்ட்டு பிறக்கிறாங்க, ஓரளவுக்கு படிக்கிறாங்க, நல்லா ஃபேமிலி இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க. ஒரு பீரியடில் வயசான பிறகு என்ன பண்ணுறோம், இறந்துறோம். ஒரு சில பேருக்கு மரணம் சீக்கிரமாக கூட வருது, பல விதமாக வருதுன்னு பார்க்க முடியும். அப்போது இதில் அடிமைத்தனம் என்ற அந்த வார்த்தை இல்லை இல்லையா? இப்போ சாதாரணமாக எல்லாருமே பிறக்கிறோம், மரிக்கிறோம், அதோடு எல்லாமே என்ன என்ன ஆகுது அப்படின்னா முடிஞ்சு போகுது. இப்படி தான் வந்து எல்லா மனுஷனும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எல்லாமே முடிஞ்சு போகுது என்று நினச்சிட்டு இருக்கோம். மரணத்தினால மரிச்ச பிறகு எல்லாமே முடிஞ்சு போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பைபிள் வேதம் என்ன சொல்றதுன்னு பா பார்த்தோம் அப்படின்னா, எபிரேயருக்கு எழுதின நிரு நிருபத்தில் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், அன்றியும் ஒரே தரம் மனிதன் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மனிதன் என்ன பண்ணோம், மரிச்ச பிறகு பின்புன்ற ஒரு வார்த்தை அங்கே இருக்குது, பின்பு. அப்போது மரிச்ச பிறகு எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. இங்கே வேதம் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, மனிதன் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்கும்போது பார்க்கிறோம். அப்போது நியாய தீர்ப்புனா என்ன? தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய இடம்தான் நியாய தீர்ப்பு.
இப்போ பார்த்தோம்னா கோர்ட் இருக்கு. தவறு செஞ்சவங்க கோர்ட்டுக்கு வராங்க. அவங்க செய்த தவறுக்கு அதுக்கேற்ற தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, நியாய தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது இந்த பூமியில். ஆனால் மரணத்துக்கு பின்பாக மனுஷனுக்கு கடவுளுடைய நியாய தீர்ப்பு அங்கே கொடுக்கப்படுகிறது. இப்போ ஏன் வந்து மனுஷனுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கப்படணும்? நான் வந்து நார்மலாக வந்து ஏன்னா எல்லா மனுஷனும் பிறக்கிறேன், நல்லா வாழ்கிறேன், மறிச்சு போகிறேன், நான் என்கிட்ட எந்த ஒரு இதுவுமே குறையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாமளே கேள்வி கேட்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நல்லவனும் ஒருவனும் இல்லை, ஒரு நாட்களும் இல்லை என்று சொல்லுகிறது. இப்போ ஒரு நம்மளை பற்றி கொஞ்சம் நிதானித்து பார்க்கலாம். எப்படி நாம் வந்து ஆரம்பத்தில் எப்படிலாம் இருந்தோம்னு பார்க்கலாம். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா ஆ ஆரம்பத்தில் கடவுள் மனுஷனை எப்படி உண்டாக்குனார் அப்படின்னு அப்படின்னு எழுத ஏன்னா எப்படி எழுத எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆதியாகமம் ஒன்று ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனத்தில் மனுஷனை அவருடைய சாயலில் அவருடைய ரூபத்தின்படி உண்டாக்கினார் என்று நாம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ தேவனுடைய சாயலில் தேவனுடைய ரூபத்தின்படி கடவுள் மனிதனை உண்டாக்கினார். அப்போ அவருடைய சாயல், அவருடைய ரூபம் என்றால் என்ன? அவர் பரிசுத்தராக இருக்கிறார், அதே போல பரிசுத்தமுள்ளவர்களாக நம்மை உண்டாக்கினார். அவர் பாவம் இல்லாதவர், பாவம் இல்லாதவர்களாக நம்மை உண்டாக்கினார். ஆனால் நாட்கள் போக போக என்னாச்சு அப்படின்னா, நாம் நம்மை எந்த அளவுக்கு நம்மை பரிசுத்தமாக உண்டாக்கினாரோ, பாவம் இல்லாமல் நம்மை உண்டாக்கினாரோ, அவருடைய சாயலில் அவருடைய ராய் அவருடைய ரூபத்தின் மட்டும் நம்மளை உண்டாக்கினாரோ, அந்த சாயலையும் ரூபத்தையும் இழந்து போனோம். எப்படி? கீழ்ப்படியாமல் பாவம் செய்து நம்மை உண்டாக்கின கடவுளுக்கு முன்பாக கீழ்ப்படியாமல் பாவம் செய்து நாம் அந்த சாயலை இழந்து போனோம். அதனால்தான் ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனவர்களாக நம் நம்ம நிலைமை காணப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் யோவான்ல சொல்ற அவங்க சொல்றாங்க, எட்டு முப்பத்தி நாலு சொல்றாங்க, பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான் என்று அங்கே சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்லை, அங்கே இன்னும் சொல்றாங்க, மெய் அதை மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன் என்று அழுத்தி சொல்றார். அப்போ பாவம் செய்கிறவன் அந்த பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த அதே வேதத்தில் சொ எழுதப்பட்டிருக்கிறது, ரோமர் ஆறு இருபத்தி மூணுல எழுதப்பட்டிருக்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனோம் என்று பார்க்கணும். அங்கே எல்லாரும் என்ற வார்த்தை. அப்போ எல்லா மனுஷனும் தேவனுடைய மகிமையை இழந்து போனோம். எல்லா மனுஷனும் இந்த பாவத்தின் அடிமைத்தனத்தில் சென்று விட்டோம். அப்போ இதனால தான் பார்க்கும் பொழுது ம மனிதன் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்போ மனுஷன் நியாய தீர்ப்பு அடைந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் அவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பார்க்கும் பொழுது அது மரித்த பின்பாக தேவன் கொடுக்கக்கூடிய தண்டனையாக இருக்கிறது. அப்போ எல்லா மனுஷனும் போக வேண்டிய இடம் அது நரகம், அது அக்னி கடல் என்று வேதம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இதிலிருந்து எப்படி நாம் தப்பிப்பது? இதிலிருந்து எப்படி இந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் மீட்கப்படுவது? நான் ஏன் இதிலிருந்து நான் மீட்கப்பட வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கே கொலோசெயர் ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில், குமாரனாகிய அவருக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாக மீட்பு அவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அப்போ அங்கே மீட்பு யார் இடத்துல உண்டாயிருக்கிறது? குமாரனாகிய அவருக்குள் அவருடைய ரத்தத்தினாலே. குமாரனாகிய அவர் என்று யார் யாரை யாரை பார்க்கிறோம்? அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய ரத்தத்தினால தான் பாவ மன்னிப்பாகிய மீட்பு மனுஷனுக்கு உண்டாயிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த பாவத்தின் பின்பு மனிதன் நியாயத்தீர்ப்பு அடைவது என்று அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த நியாயத்தீர்ப்பிலிருந்து மீட்டதுக்கான வழியும் தேவன் உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். அது எப்படி? அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் உண்டு, அவரால் அவரால் உண்டான மீட்பு என்று நாம் பார்க்கிறோம். அப்போ ஏன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம் தான் மீட்கப்பட முடியுமா? ஏன் எங்களுக்கு வேற வழி கூட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்கலாம் இல்லையா? அதிலே வேதத்தில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக சொல்லியிருக்காங்க, தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த வசனத்தை வாசிக்கலாம் நாம. அப்போஸ்தலர் நிருபம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. மனுஷன் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேற ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அப்போ மனுஷன் ரட்சிக்கப்படுவதற்கு, பாவத்திலிருந்து மீட்கப்படுவதற்கு, அந்த நியாய தீர்ப்புக்கு செல்லாதபடிக்கு அப்போ யார் இருக்கிறான்னு பார்த்தோம்னா அவராலே என்று, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவராலே என்று வேற ரட்சிப்பு இல்லை. அப்போ அப்போ ஒரு மனுஷன் மீட்கப்பட வேண்டும் அப்படின்னா அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் மீட்கப்பட முடியும். அவரால் தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவர் கடவுள், எல்லாவற்றையும் உண்டாக்குன கடவுள் அவர் தான். அவரால் தான் பாவமன்னிப்பை நமக்கு கொடுக்க முடியும். இப்போ நான் வந்து பாவத்தில் இருக்கிறேன், என்னுடைய பாவத்தை அதிலிருந்து மன்னி மன்னிக்கிறதுக்கு, இதுலேருந்து மீட்கிறதுக்கு என்னுடைய வேற ஒரு எந்த ஒரு மனுஷனாலுமே செய்ய முடியாது. ஏன்னா அவனும் பாவத்தில் தான் இருக்கான், அவனால் அந்த மீட்பை கொடுக்க முடியாது.
அதனால மனுஷனால மீட்பு கொடுக்க முடியாது என்பதனால கடவுள் இந்த பூமியில மனுஷனாக வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்ப நம்மை மீட்பதற்காக, பாவத்தில் இருந்த நம்மை மீட்பதற்காக அங்கே இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனாக வந்தார். அதற்காக அந்த கல்வாரி சிலுவையில அவர் அவ்வளோ பாடுகள் பட்டார். தம்முடைய ரத்தத்தை சிந்தினார். அவர் ரத்தத்தை சிந்தி பாடுபட்டு மரித்து அடக்கமனப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்கு பாவமன்னிப்பாகிய மீட்பை நமக்கு உண்டு பண்ணி அங்கே முடித்தார். இன்னைக்கு பார்க்குறோம், உலகம் ஃபுல்லாக, உலகம் முழுவதும் அநேகர் இன்னைக்கு அந்த மீட்பை பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, நான் ஏன் மீட்கப்பட வேண்டும்? நான் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறேன், நான் மீட்கப்பட்டே ஆக வேண்டும். இப்படி மீட்கப்படவில்லை என்றால் என்னுடைய நிலைமை அங்கே நியாய தீர்ப்பிலே நிற்க வேண்டும். மனிதன் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நியாய தீர்ப்புக்கு போனோமா? ஆனால் அது எவ்வளோ பயங்கரமுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. பூமியிலே நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம், பின்னும் போயிட்டு நம்ம நியாய தீர்ப்புல இந்த அக்னி கடையில் போய் கஷ்டப்படலாமா? கண்டிப்பாக அந்த வழியில் போக தேவையில்லை. ஏனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மீட்பாக இருக்கிறார். அங்கே அவ அந்த மீட்பை பெற்றுக்கொண்டோமானால் நம்முடைய கடவுளுடைய வீட்டிலே, பிதாவின் வீட்டிலே நித்திய காலமெல்லாம் அவரோடு கூட வாழக்கூட அந்த பாக்கியத்தை அவர் கொடுக்கிறார். அதுக்கு ஒரே ஒரு காரியம், நாம் மீட்கப்பட வேண்டும். எப்போ மீட்கப்பட வேண்டும்? நான் மரிக்கிறதுக்கு முன்பாக மீட்கப்பட வேண்டும். நான் இன்னைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைய இன்றைய நாளே நமக்கு இரட்சணிய நாள் என்று வேதம் சொல்கிறது. அருமையான பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். நாம் மீட்கப்பட்டு ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே இந்த மீட்புக்குரிய வழியாக இருக்கிறார். பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். அங்கே கடவுளோட வீட்டிலே, சொர்க்கத்திலே, பரலோகத்திலே நித்திய காலமெல்லாம் வாழக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுக்கிறார். ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், மீட்பை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.